ஓகே. வணக்கம் உறவுகளே, நான் உங்க சத்யா. நம்ம வாழ்க்கையில தீர்க்க முடியாத பிரச்சனைகள்ன்றது இல்லவே இல்லை. அதுக்கான வழிகள் கண்டிப்பா இருக்கும். நாம தான் நினச்சிட்டு இருப்போம், இந்த பிரச்சனைக்கு யாராலையுமே முடிவு சொல்ல முடியாது, இந்த பிரச்சனை நமக்கு தீர்ந்தே போகாது அப்படின்னு. அதெல்லாம் தெளிவுபடுத்துகிற மாதிரி ஒரு கதை. ஒரு காதலன், ஒரு காதலி. காதலி ரொம்ப வசதியானவங்க, காதலன் கொஞ்சம் ஏழ்மையானவங்க. இவங்களோட காதல் பொண்ணோட வீட்டுக்கு தெரிஞ்சு காதலியோட அப்பா அந்த காதலனை கூப்பிட்டு பேசுகிறாங்க. நீயே வசதி இல்லாதவன், என் பொண்ணை வச்சு உன்னால் எப்படி காப்பாற்ற முடியும்? இந்த காதல் சரிப்பட்டு வராது, நீ என் பொண்ணை விட்டு போயிடு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, நான் உங்கள் பொண்ணை நல்லபடியாக பார்த்துப்பேன்னு அந்த காதலன் சொல்லவே, அந்த அப்பா பணக்காரர் அப்பா சொல்கிறாராம், சரி நீ 6 மாதத்துக்குள்ளே ஏதாவது சம்பாதிச்சு கொண்டு வா, என் பொண்ணை நல்லபடியாக பார்த்துப்பேன்னு எனக்கு நம்பிக்கை வந்தால் உனக்கு நான் கட்டித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டாராம்மா. இந்த காதலும் கடல் கடந்து போய் வணிகம் செய்யறதுக்காக போகிறாங்க. அப்படி போனப்போ போய் நல்ல வருமானம் தான் ஈட்டிட்டு வந்துட்டாங்க. ஈட்டிட்டு வந்ததுக்கப்புறம் தன்னோட சொந்த ஊருக்கே வந்தாச்சு. காதலி தன்னோட காதலன் வந்தது தெரிஞ்சு ரொம்ப ஆவலோட இருக்காங்க. காதலன் நம்மளை வந்து பார்ப்பாரு, நம்மளை கரம் பிடிப்பாரு, சீக்கிரம் நமக்கு திருமணம் நடக்கும், நிறைய ஆசைகளோட இருக்காங்க. ஆனா காதலன் இப்ப எதையுமே செய்யாம வீடு வீடு வீட்டுக்குள்ளவே இருக்கான். காதலிக்கு ஒரே வருத்தம், என்ன ஆச்சுன்னே தெரியலையே, நம்மளோட காதலன் நம்மளை இன்னும் வந்து திருமணம் பண்ணல, நம்மளை பார்த்து பேசல, கிட்டத்தட்ட 6-7 மாசங்களா நம்மளை பார்க்காம இருக்காங்க. அந்த ஒரு ஏக்கமோ ஒரு அன்போ ஒரு தவிப்போ இல்லையேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருந்தப்போ சரி என்னதான் நம்ம போய் தெரிஞ்சுக்கலான்னு காதலி காதலனோட வீட்டுக்கு போறாங்க. அப்படி போனப்போ என்னாச்சுன்னா, காதலனோட வீட்டுல ஒரு குட்டிச்சாத்தான் இருக்குது. எனக்கு வேலை கொடு, வேலை கொடு, வேலை கொடுன்னு ஏதோ ஒண்ணு கேட்டு அவரை தொந்தரவு பண்ணிட்டே இருக்கு. இந்த காதலி காதலன் கிட்ட காதலனை பார்த்து கேட்குறாங்க, எதனால நீங்க என்னை வந்து பார்க்கவே இல்லை, இது என்ன புதுசா ஒரு குட்டிச்சாத்தான் வீட்டுக்குள்ள இருக்கு என்னன்னு கேட்டாங்களாமா. அதுக்கு அந்த காதலன் சொன்னாரா, நான் வணிகம் பண்ண போன இடத்துல ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அந்த பிரச்சனையிலேருந்து எங்களை இந்த குட்டிச்சாத்தான் தான் மீட்டுது. இதுக்கு நான் ஒரு வேலை சொன்னேன், அது எனக்கு அது செஞ்சு முடிச்சுது. அதுலேருந்து அந்த குட்டிச்சாத்தான் என் கூடவே இருக்குது. ஏதாவது ஒரு வேலையை எனக்கு கொடு கொடுன்னு கேட்டுக்கிட்டே இருக்குது. இதுக்கு வேலை கொடுக்கல அப்படின்னா என்னை ரொம்ப தொந்தரவு பண்ணுது. நான் என்னோட மன நிம்மதியை இழந்துட்டேன். இதுக்கு வேலை கொடுக்கல அப்படின்னா நான் தலை வெடிச்சு இறந்து போயிடுவேன்னு சொல்லுது. என்ன பண்ணுறதுனே தெரியல. இந்த கவலையில தான் நான் வந்து உன்னை பார்க்கவே இல்லை அப்படின்னு சொன்னாராம். உடனே காதலி சொன்னாளா, இதுக்கா போய் நீங்கள் இவ்வளோ வருத்தத்தோடு இருக்கீங்க, இதுக்கா நம்மளோட வாழ்க்கையை வாழாமல் இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு பேசிட்டு, சரி இதுக்கு என்னதான் முடிவு நீ சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு காதலன் காதலி கேட்குறாங்களா. அப்போது இந்த காதலி ஒரு நாய்க்குட்டியை கொண்டு வந்துட்டு அதோட வாலை நிமித்து அப்படின்னு சொல்லி அந்த குட்டி சாத்தான் கிட்ட கொடுத்தாங்களாம். உடனே அந்த குட்டி சாத்தான் நிமித்தி நிமித்தி பார்த்துச்சா, நிமித்த முடியலையா. நாய் வாலை நிமித்த முடியுமா? கடைசியில் அந்த குட்டி சாத்தான் என்னால் இந்த வேலையை செய்ய முடியலையேன்னு ரொம்ப ரொம்ப வருத்தத்தோடு அவரை விட்டு போயிருச்சாம். அப்போதான் காதலி சொன்னாங்களாம் காதலன் கிட்ட, தீர்க்க முடியாத பிரச்சனை, சரி பண்ண முடியாத ஒரு விஷயங்கிறது இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. நாம தான் நினச்சிட்டு இருக்கோம் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவே இல்லை, ஒரு வழியே இல்லைன்னு. கண்டிப்பாக அதுக்கான வழிகள் இருக்குது, அதை நம்ம தேடி போகணும் அப்படின்னு சொன்னாங்களாம். இந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்கும், ஏதோ ஒரு நெருடல் இருக்கும், ஏதோ ஒரு வருத்தம் இருக்கும். அதுக்கெல்லாம் வழி கண்டிப்பாக இருக்கும். அதை நாம தான் தேடணும். நமக்குள்ளேயே அந்த விஷயத்த வச்சு நம்ம வருத்தப்பட்டுட்டு இருக்கிறதுக்கு நமக்கு நம்பகமான ஆள்கிட்ட அந்த விஷயத்த சொல்லி ஆறுதல் கண்டிப்பாக கிடைக்கலாம், வழியும் கிடைக்கும். ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொன்னேன். நான் எல்லாரும் நல்லபடியாக தூங்குங்க. நன்றி.